இந்தியால 2027ல ஒரு மெகா census வருது. அதுவும் சாதிவாரி கணக்கெடுப்போட மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்த போறாங்க. எப்போ எப்படின்னு இந்த வீடியோல தெளிவா சொல்ற. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு 2027 மார்ச் 1ஆம் தேதி தொடங்க இருக்குன்னு மத்திய அரசு அறிவிச்சிருக்கு. நேஷனல் census எனப்படும் தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10 வருஷங்களுக்கு ஒரு முறை நடத்தப்படுறது வழக்கம். கடைசியா 2011ல கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அடுத்ததா 2021ல நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுச்சு. இதுக்காக 2019ல 8,754 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுச்சு. தேசிய மக்கள் தொகை பதிவேட்டை 3,941 கோடி ரூபாய் செலவுல புதுப்பிக்கவும் மத்திய அரசு ஒப்புதல் வழங்கி இருந்துச்சு. ஆனா 2021ல கொரோனா பரவல் காரணமா census பணிகள் ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. மக்கள் தொகை கணக்கெடுப்புல கிடைக்கும் தகவல்களின் அடிப்படையில தான் அரசுகளின் திட்டங்கள் தயாரிக்கப்படுது அப்படின்றதுனால தாமதம் இல்லாம அதை நடத்தணும் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்திட்டு வந்தாங்க. அதோடு சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தணும் அப்படின்ற கோரிக்கையும் எழுந்துச்சு. பொருளாதாரம், கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் இதெல்லாம் பின்தங்கியுள்ள சமூகத்தினரின் வளர்ச்சிக்கு அது அவசியம் அப்படின்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இதுக்கு மத்திய அரசு பதிலே சொல்லாம தவிர்த்ததுனால எதிர்க்கட்சிகள் ஆட்சி செய்யும் சில மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்புடன் சாதிவாரி கணக்கெடுப்பு பணியும் 2027 மார்ச் 1ஆம் தேதி தொடங்கும் அப்படின்னு நேத்து அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான அரசாணை வர 16ஆம் தேதி வெளியிடப்படவும் இருக்காங்க. கடந்த 2011ல இரு கட்டங்களாதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. அதே மாதிரி தான் இப்பவும் 2 கட்டங்களா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தவும் போறாங்க.